அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் HareeshMecodeN's. அன்பானவர்களை, உங்களை இந்த அன்பான வேளையிலே சந்திப்பதிலே மகிழ்ச்சி. அனைவருக்கும் எனது இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்ளுகின்றேன். இந்த வரக்கூடிய ஆண்டு ஒவ்வொருவர் வாழ்விலும் மகிழ்ச்சியை தர வேண்டும் என்று இறைவனை பிரார்த்திக்கின்றேன். இந்த புத்தாண்டை வரவேற்பதற்காக கனி காணுதல் என்று ஒரு நிகழ்ச்சியை நாங்கள் நடத்துவோம். கன்னியாகுமரி மாவட்டத்திலும் கேரளாவிலும் இது சிறப்பாக நடைபெறக்கூடிய ஒரு நிகழ்ச்சி கனி காணுதல். கனி காணுதல் என்று சொன்னால் முதன் முதலாக யாரை பார்க்கின்றோமோ அது நம்முடைய சனாதன தர்மம் சொல்லியிருக்கின்றது. காலை எழும்பியவுடன் இரண்டு கைகளையும் நன்றாக உரசி கண்களை மூடிவிட்டு உள்ளங்கையில் கண்களை விழித்து பார்க்க வேண்டும். அப்பொழுது அந்த கையினுடைய நுனியிலே லக்ஷ்மி தேவியும், நடுவிலே சரஸ்வதி தேவியும், முடிவு பகுதியிலே பார்வதி தேவியும் இருப்பார்கள் என்று கராகிரே வசதே லக்ஷ்மி, கரமத்தியே சரஸ்வதி, கரமூலே ஸ்திதா கௌரி, பிரபாதே கரதர்சனம் என்று இந்த கையை பார்ப்பதற்கு அந்த மந்திரமே இருக்கின்றது. அப்படி கனி காணுதல் இந்த சித்திரை மாதம், அதை கேரளாவிலே விஷு என்று சொல்லுவார்கள். இந்த சித்திரை மாதம் ஒன்றாம் தேதி அதிகாலை பெற்றோர்கள் பெரியவர்கள் பூஜை அறையிலே அழகாக பழங்கள், காய்கள், கறிகள், காய்கறிகள் போன்ற பொருட்களை அடுக்கி வைத்து கண்ணாடி, வேட்டி, நகைகள், காசு போன்ற எல்லாம் அதிலே வைத்து அலங்காரம் செய்து வைப்பார்கள். செம்பு வெண்கல உருளியிலே, அந்த வெண்கல உருளியின் பக்கத்திலே ஒரு கிருஷ்ணனுடைய சிலையை வைப்பார்கள். வேட்டி வைப்பார்கள், அதற்கு மேலே நகைகள் இருந்தால் வைப்பார்கள். காசு அடுக்கி வைக்கப்பட்டிருக்கும், தானியங்கள் வைக்கப்பட்டிருக்கும். மாமரத்தினுடைய மாங்காய் பிஞ்சு கொத்தோடு வைப்பார்கள். பலாப்பழத்தினுடைய பிஞ்சு அதையும் கொத்தாக வைப்பார்கள். இப்படி வைத்து கனிக்கொன்றை, அந்த சரக்கொன்றை என்று சொல்லக்கூடிய கொன்றை மலர், அது இந்த சித்திரைக்காகவே பூக்கக்கூடியது. சித்திரையிலே இந்த கனிகாணுதல் நிகழ்ச்சிக்காக பூக்கக்கூடிய கனிக்கொன்றையை அழகாக அலங்காரம் செய்து வைத்து இந்த கனிகாணுதல் நிகழ்ச்சிக்காக தயாரித்து வைத்திருப்பார்கள்.
இது வீட்டிலுள்ள சிறியவர்கள் தூங்கிய பிறகு நடக்கக்கூடிய நிகழ்ச்சி. காலையிலே அந்த குழந்தைகளை பெரியவர்கள் எழுப்பி உறக்கத்திலிருந்து முழிக்க வைத்து அவர்களை கண் விழிக்க விடாமல் கண்களை மூடிக்கொண்டு தாங்கி நடத்தி கொண்டு வந்து பூஜை அறையிலே கொண்டு வந்து இந்த கனி வைக்கப்பட்டிருப்பதன் முன்னே அவர்களுடைய கண்களை திறந்து விடுவார்கள். அந்த குழந்தைகள் முதன் முதலாக அன்று காண்பது இந்த அழகான காய்கறிகள், பழங்கள், பூக்கள், கடவுளுடைய வடிவம் என்று அலங்காரம் செய்து வைக்கப்பட்டிருக்கிற பொருட்களும் கண்ணாடியிலே காணக்கூடிய தங்களுடைய உருவத்தையும் காண்பார்கள். இதன் மூலம் அவர்களுடைய வரக்கூடிய வருடம் சந்தோஷமாக சுபிக்ஷமாக இருக்கும் என்பதும் நம்பிக்கை. மேலும் அந்த குழந்தைகளுக்கு பெரியவர்கள் தங்களால் ஆன பணம் கொடுப்பார்கள். கை நீட்டம் என்று பெயர். விஷு கை நீட்டம். அந்த விஷு நாளில் முதன் முதலாக கையில் வாங்குவது என்பது பொருள். கை நீட்டம் என்றால் முதன் முதலாக கையில் கிடைப்பது, அதுதான் கை நீட்டம். எங்களுடைய பால்ய காலங்களிலே நாங்கள் இந்த கை நீட்டத்துக்காக வீடு வீடாக பெரியவர்களுடைய பெரியப்பா சித்தப்பா மாமாக்களுடைய வீடு வீடாக போவோம். அதுபோல் ஊரில் உள்ள பிள்ளைகள் எல்லாம் ஒரு டீமாக ஐந்து பேர் பத்து பேர் சேர்ந்து வசதியானவர்களுடைய வீடுகளை நோக்கி வருவார்கள். அந்த நேரத்தில் எல்லாம் அப்பா எல்லாம் பத்து ரூபாய் தாள், ஒரு ரூபாய் தாள், ஐந்து ரூபாய் தாள் இவையெல்லாம் வங்கியிலிருந்து வாங்கி கொண்டு வைத்திருந்து வரக்கூடியவர்களுக்கு அவர்களுடைய வயது அடிப்படையில் இந்த கை நீட்டம் கொடுப்பது வழக்கம். இந்த கை நீட்டத்தை பெற்றுக்கொள்பவர்கள் அந்த பெரியோர்களின் கையில் இருந்து கிடைத்ததனால் அவர்களுடைய வாழ்க்கை சுபிக்ஷமாக சந்தோஷமாக அமையும் என்பது ஒரு நம்பிக்கை. அப்படி பெரியவர்களும் சிறியவர்களும் ஒருவருக்கொருவர் ஆறுதலாக வாழ்ந்திருந்த ஒரு அழகான காலத்தினுடைய மிச்சம்தான் இப்பொழுதும் நடத்தப்படக்கூடிய இந்த கனி காணுதல் என்னும் நிகழ்ச்சி. எங்கள் வீட்டிலே கனி காணுதல் நிகழ்ச்சி நடத்தியும் அதனுடைய ஒரு வீடியோ தொகுப்பை இதிலே பார்ப்போம். வாருங்கள். பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள், உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள். மகிழ்ச்சி. வணக்கம். உங்கள் HareeshMecodeN's.